Hello friends, welcome to Kalvi TV. நான் உங்கள் ஆஷிக். ஸோ இந்த எபிசோடில் நம்ம செப்டம்பருடைய கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். செப்டம்பரில் ஆல்ரெடி நிறைய டாபிக் வந்து முடிச்சிட்டோம். அதேமாதிரி லாஸ்ட் எபிசோட்லேயுமே செப்டம்பருடைய ஒரு சில ஸ்போர்ட்ஸ் டாபிக் வந்து பார்த்துருந்தோம். இந்த எபிசோடில் செப்டம்பருடைய அந்த ஸ்போர்ட்ஸ் டாப்பிக்கெல்லாம் நம்ம கண்டினியூ பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா செப்டம்பரில் ஆர்ட் அண்ட் கல்ச்சரில் நிறையா முக்கியமான ஈவெண்ட் வந்து நடந்திருந்தது. அது எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வரக்கூடிய எந்த எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரூவ் பண்ணிட்டு இருந்தாலும் செப்டம்பர் மந்த்துடைய கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ செப்டம்பர் மாதத்துடைய கரண்ட் அஃபேர்ஸ் வந்து வரக்கூடிய ஆர்ஆர்பி குரூப் டி எக்ஸாம் இருக்கு இல்லையா, அதுலேயும் வந்து கேட்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எஸ்ஏ எக்ஸாம் வரப்போகுது டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி, அதில் வந்து கேட்பாங்க. Then next year வரப்போகிற என்டிபிசி எக்ஸாம் இருக்குல்ல, இந்த மாதிரி எல்லா எக்ஸாமுக்கும் செப்டம்பருடைய கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இன்றைக்கி நம்ம செப்டம்பருடைய நிறையா முக்கியமான டாபிக் வந்து பார்க்கலாம். இதில் நான் சொல்லக்கூடிய கீவேர்ட்ஸ் எல்லாமே நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா மறக்காமல் நோட்ஸ் வந்து எடுத்து வச்சுங்க. லாஸ்ட் மினிட்ல ரிவைஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போது நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் என்ன அப்படின்னா ஆனந்தகுமார் வேல்குமார். ஸோ ஆனந்தகுமார் வேல்குமார் அப்படிங்கிற இவர் தமிழ்நாடுடைய ஒரு முக்கியமான ஸ்கேட்டிங். ஸோ ஸ்கேட்டிங் வந்து இப்போது ரீசெண்டாக டெவலப் ஆகிட்டு இருக்கு. நிறைய பேர் தமிழ்நாட்டிலேருந்து இன்டர்நேஷ்னல் லெவல், நேஷ்னல் லெவல் ஸ்கேட்டிங்லலாம் வந்து சாதனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் தமிழ்நாட்டை சார்ந்த ஆனந்த்குமார் வேல்குமார் அப்படிங்கிற இந்த ஸ்கேட்டிங் பிளேயர் இருக்கார் இல்லையா, இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா first ever senior medal at speed skating world championship. ரீசெண்டாக ஸ்பீட் ஸ்கேட்டிங் வேர்ல்டு சாம்பியன்ஷிப் போட்டி அப்படிங்கிற ஒரு போட்டி வந்து நடந்துச்சு. இந்த ஸ்பீட் ஸ்கேட்டிங் வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பில் ஸ்பீட் ஸ்கேட்டிங் வேர்ல்டு சாம்பியன்ஷிப் போட்டியில் இதுவரை இந்தியாவிலேருந்து யாருமே பதக்கம் வெற்றி பெற்றதே கிடையாது. முதல் முதல்ல இந்த ஸ்பீட் ஸ்கேட்டிங் வேர்ல்டு சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியாவிலேருந்து யார் பதக்கம் வெற்றி பெற்றிருக்கா அப்படின்னா ஆனந்த்குமார் வேல்குமார். ஆனந்த்குமார் வேல்குமார் அப்படிங்கிற இவர் வந்து பதக்கம் வெற்றி பெற்றிருக்காரு. ஸோ இது வந்து இந்தியாவிலேருந்து முதல் முதல் அந்த போட்டியில் வெற்றி பெறார் அப்படிங்கிறதுனால வரக்கூடிய எக்ஸாம்ஸில் இதுலேருந்து கேட்கலாம். அதே மாதிரி ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுனால தமிழ்நாட்டு லெவலில் நடக்கக்கூடிய எக்ஸாம்ஸில் இவரை பற்றி கேட்கறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நல்லா பார்த்துங்க. பேர் என்ன? ஆனந்த்குமார் வேல்குமார். ஓகே, என்ன போட்டியில்? ஸ்பீட் ஸ்கேட்டிங் வேர்ல்டு சாம்பியன்ஷிப் போட்டி கோல்டு மெடல் வந்து வெற்றி பெற்றிருக்காரு. இவர் வேற என்னென்ன மெடல் அப்படின்னா இவர் வந்து bronze medal in 500 metre. So bronze medal in 500 metre plus அப்படிங்கிற இந்த ஒரு கேட்டகரியில் 500 மீட்டர் கேட்டகரியில் பிரான்ஸ் மெடல் யார் வெற்றி பெற்றிருக்கா? இந்தியாவை சேர்ந்த ஆனந்த்குமார் வேல்குமார் அப்படிங்கிற ஒரு ஸ்பீட் ஸ்கேட்டிங் வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பில் வெற்றி பெற்றிருக்காரு. ஸோ அடுத்து ஒமான். ஸோ ஒமான் நாடு இருக்காங்க இல்லையா, இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா புதுசாக க்ரீன் ஷிப்பிங் ரீசைக்ளிங் ஃபெசிலிட்டி, புதுசாக க்ரீன் ஷிப்பிங் ரீசைக்ளிங் ஃபெசிலிட்டி அப்படிங்கிற இந்த ஒரு இனிஷியேட்டிவை யார் வந்து ஆரம்பிக்கிறா அப்படின்னா ஒமான். ஸோ ஒமான் அப்படிங்கிறது கல்ஃப் கண்ட்ரியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாடு. இவங்க என்ன பண்ணுறாங்க, ஷிப் பில்டிங்கில் க்ரீன் ஷிப் ரீசைக்ளிங் ஃபெசிலிட்டி அப்படிங்கிற இந்த ஒரு ஃபெசிலிட்டி கொண்டாங்க. இது என்னன்னா இப்போது அந்த ஷிப்பிங் இண்டஸ்ட்ரியில் என்ன பண்ணுவாங்கன்னா, பழைய ஷிப்ஸ்லாம் இருக்குல்ல, ரொம்ப ஒரு 50 ஆண்டுகள் 100 ஆண்டுகள் பழைய கப்பல் எல்லாமே உடச்சி அதை மறுபடியும் ரீசைக்கிள் வந்து பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி கப்பல்களை, பழைய கப்பல்களை உடைக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, அதுலேருந்து நிறைய வேஸ்ட் வந்து ஜென்ரேட் ஆகும். அதுலேருந்து வரக்கூடிய ஸ்டீல்ஸ் எல்லாத்தையுமே அப்படியே ஸ்கிராப் பண்ணிடுவாங்க. பட் இப்போ அந்த மாதிரி பண்ணாமல், அந்த மாதிரி ரீசைக்கிளிங் பண்ணும்போது, அந்த ஷிப்பை வந்து உடைக்கும் போது அதுலேருந்து எடுக்கப்பட்ட பார்ட்டை திரும்ப யூஸ் பண்ணி என்ன பண்ண போகிறாங்க, புதுசாக ஷிப் வந்து கட்டுறதுக்காக ஓமான் வந்து க்ரீன் ஷிப் ரீசைக்கிளிங் பாலிசி அப்படிங்கிற இந்த ஒரு பாலிசி வந்து கொண்டுறாங்க. இதுக்கான ஒரு இனிஷியேட்டிவை ஓமான் வந்து பண்ணுறாங்க. ஸோ அதுக்கடுத்து நம்மளுடைய ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா இருக்கார் இல்லையா, இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா Veer Savarkar sports complex, Veer Savarkar sports complex அப்படின்னு சொல்லக்கூடிய இந்தியாவுடைய ஒரு மிகப்பெரிய ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸை, ஸோ ஸ்போர்ட்ஸ் இந்த கேம்ஸ்க்கு எல்லாமே வந்து ஸ்டேடியம் இருக்கும்ல, அதே மாதிரி ஒரு மிகப்பெரிய ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸை நம்மளுடைய ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா அவர்களும் தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ எங்கே இந்த ஒரு மிகப்பெரிய ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸை தொடங்கி வச்சிருக்காங்க அப்படின்னா, இது வந்து குஜராத்தில் அகமதாபாத். ஸோ குஜராத்தில் அகமதாபாத்தில் என்ன பண்ணுறாங்க, இந்த இந்தியாவுடைய ஒரு மிகப்பெரிய ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸான Veer Savarkar sports complex. Veer Savarkar பற்றி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்தியாவில் அந்த ரெவல்யூஷனரி டெரரிசம் ஆக்டிவிட்டி நடந்திருக்கும் இல்லையா, அதில் ஒரு முக்கியமான நபர் தான் யார் அப்படின்னா வீர் சாவர்க்கர் அவர்கள். ஸோ வீர் சாவர்க்கர் பேரில் வீர் சாவர்க்கர் ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்தியாவுடைய ஒரு மிகப்பெரிய ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸை அகமதாபாத்தில், குஜராத்தில் அகமதாபாத்தில் தொடங்கி வச்சிருக்காங்க. இந்த ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸோடைய காஸ்ட் எவ்வளோ கோடி ரூபாய்க்கு இதை பில்டு பண்ணியிருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 825 கோடி ரூபாய், 825 crore, 825 கோடி ரூபாய்க்கு இந்தியாவுடைய ஒரு மிகப்பெரிய ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸான வீர் சாவர்க்கர் ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ் அப்படிங்கிற இந்த ஒரு காம்ப்ளெக்ஸை அகமதாபாத்தில் யார் தொடங்கியிருக்கா, நம்மளுடைய ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா அவர்கள். இதோடைய காஸ்ட் எவ்வளோ, இதோடைய காஸ்ட் வந்து 825, 825 crore அப்படிங்கிறதான் இதோடைய காஸ்ட்டு. அடுத்து ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம் பிசிசிஐ. ஸோ பிசிசிஐ ஸ்பான்சர் நம்ம கிரிக்கெட் பார்க்கையில் பார்த்துருப்போம். ஸோ பிசிசிஐக்கு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு டீம் ஜெர்சிக்கான ஸ்பான்சராக இருப்பாங்க. ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிசிசிஐக்கு சஹாரா இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து இப்போ லாஸ்ட்டாக ட்ரீம் லெவன், இந்த மாதிரி நிறைய கம்பெனிஸ் என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஒரு பர்டிகுலர் பீரியட், ஒரு 5 வருஷத்துக்கு ஒரு தடவை, 6 வருஷத்துக்கு ஒரு தடவை ஒவ்வொரு கம்பெனியாக வந்து சேஞ்ச் ஆவாங்க இல்லையா. ஸோ லாஸ்ட்டாக பிசிசிஐயோடைய ஜெர்சி ஸ்பான்சராக யார் வந்து இருந்தாங்க அப்படின்னா ட்ரீம் லெவன் அப்படிங்கிற ஒரு கம்பெனி. ஸோ ட்ரீம் லெவனை பொறுத்தவரை இவங்க அந்த ஆன்லைன் கேமிங், ஆன்லைன் பெட்டிங்க்கான ஒரு ஆப் தான் வந்து ட்ரீம் லெவன். பட் இப்போது நம்ம மத்திய அரசாங்கம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த கேமிங் ஆன்லைன் நடக்கக்கூடிய கேமிங்லாம் இருக்குல்ல, இந்த ஆன்லைன் ரம்மி, ஆன்லைனில் இந்த கிரிக்கெட் ப்ரிடிக்ஷன் கேம், இந்த மாதிரி கேம்ஸ் எல்லாத்தையுமே நம்மளுடைய மத்திய அரசாங்கம் வந்து பேன் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால ட்ரீம் லெவன் என்ன பண்ணாங்க அப்படின்னா அவங்களுடைய கம்பெனி வந்து ஃபுல்லாக லாஸ் ஆயிடுச்சு. ஸோ அதனால ட்ரீம் லெவன் நம்ம பிசிசிஐக்கு ஸ்பான்சர் பண்ண முடியல, அவங்க வந்து விலகிட்டாங்க. அதனால் ஒரு சில டோர்னமெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா பிசிசிஐ நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீம் எந்த விதமான ஜெர்சி ஸ்பான்சருமே இல்லாமல் ஒரு எம்டியான பிளெயினான ஜெர்சி தான் விளாண்டுருப்பாங்க. அதுக்கப்புறமா பிசிசி வந்து டெண்டர் விட்டுருந்தாங்க. யார் வந்து இந்தியாவுடைய ஜெர்சிக்கான ஸ்பான்சராக வர்றாங்க அப்படிங்கிறதுக்கு டெண்டர் விட்டுருந்தாங்க. இதில் நிறைய முக்கியமான கம்பெனிஸ் வந்து காம்படிட் பண்ணாங்க. ஒரு இன்டர்நேஷ்னல் பிராண்டான கேன்வா இருக்காங்கல்ல, அவங்க கூட காம்படிட் பண்ணாங்க. பட் ஃபைனலாக இந்தியாவுடைய பிசிசி, ஸோ பிசிசிக்கான ஸ்பான்சர்ஷிப்பாக யார் வந்து மாறியிருக்கா அப்படின்னா அப்போலோ டயர். இந்தியாவுடைய அப்போலோ டயர் நிறுவனம் இருக்காங்க இல்லையா, அப்போலோ டயர் நிறுவனம் தான் வந்து பிசிசியோடைய ஜெர்சிக்கான பிசிசியோடைய ஒட்டுமொத்தத்துக்கான ஸ்பான்சராக மாறிருக்காங்க. எவ்வளோ கோடி ரூபாய்க்கு இந்த ஸ்பான்சர்ஷிப் எடுத்திருக்காங்க அப்படின்னா 579 கோடி, 579, 579 கோடி ரூபாய், 579 கோடி, 579 கோடி ரூபாய்க்கு என்ன பண்ணுறாங்க பிசிசிஐ இந்த ஸ்பான்சர்ஷிப், பிசிசியோட ஸ்பான்சர்ஷிப்பை அப்போலோ டயர் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ இது இவங்களுடைய கான்ட்ராக்ட், இவங்களுடைய ஒட்டுமொத்த கான்ட்ராக்ட் வந்து எவ்வளோ ஆண்டுகள் இருக்கும் அப்படின்னா 3 ஆண்டுகள். அந்த 3 ஆண்டுகளுக்கு எவ்வளோ ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க? 579 கோடி ரூபாய், 579 க்ரோரை யார் வந்து பில் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னா அப்போலோ டயர் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், கண்டிப்பாக எக்ஸாமில் கேட்கலாம் யார் வந்து பிசிசியோடைய ஸ்பான்சர் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதனால் பார்த்துங்க. அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக நம்ம பிசிசியை பற்றி போன எபிசோடில் கூட ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துருந்தோம். என்ன அப்படின்னா பிசிசியோடைய புதிய தலைவராக ஒரு நபரை அப்பாயிண்ட் பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி பிசிசியோடைய தலைவராக யார் இருந்தா அப்படின்னா ரோஜர் பின்னி அவர்கள் தான் பிசிசியோடைய தலைவராக இருந்தாங்க. அவருடைய பதவிக்காலம் வந்து எண்ட் ஆகுது, முடியுது. அதனால செப்டம்பர் கடைசியில் பிசிசியோடைய புதிய தலைவராக யாரை நியமிச்சிருக்காங்க அப்படின்னா மிதுன் மனாஸ். இந்த பேரும் ரொம்ப ரொம்ப முக்கியம். யார்? மிதுன் மனாஸ். மிதுன் மனாஸ். ஸோ மிதுன் மனாஸ் அப்படிங்கிற இவர் தான் பிசிசியோடைய புதிய தலைவராக நியமிச்சிருக்காங்க. ஸோ இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. பிசிசியோடைய புதிய தலைவருக்கு பேர் என்ன? பிசிசியோடைய புதிய பிரசிடென்ட் யார் அப்படின்னா மிதுன் மனாஸ். அதே மாதிரி பிசிசியோடைய ஸ்பான்சர்ஷிப் யார் எடுத்திருக்கா? அப்போலோ டயர் நிறுவனம் எடுத்திருக்காங்க. ஸோ அடுத்து FIDE Grand Slam Swiss, FIDE Grand Swiss 2025 அப்படிங்கிற இந்த ஒரு முக்கியமான செஸ் போட்டி. என்ன போட்டி? FIDE Grand Swiss 2025 அப்படிங்கிற இந்த ஒரு முக்கியமான செஸ் போட்டியில் யார் வெற்றி பெற்றிருக்கா அப்படின்னா இந்தியாவுடைய அனீஷ் கிரி. இந்தியாவுடைய அனீஷ் கிரி அப்படிங்கிற இந்த ஒரு செஸ் பிளேயரும் அதேமாரி நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த கிராண்ட் மாஸ்டரான ஆர் வைஷாலி இருக்காங்க இல்லையா? ஸோ ஆர் வைஷாலி யார் யார்? ஆர் வைஷாலி, அனீஷ் கிரி, இவங்க ரெண்டு பேரும் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆண்கள் பிரிவுலையும் பெண்கள் பிரிவுலையும் FIDE Grand Swiss 2025 FIDE Grand Swiss 2025 அப்படிங்கிற இந்த ஒரு போட்டி வந்து வெற்றி இது பண்ணியிருக்காங்க, வெற்றி பெற்றிருக்காங்க. So both winner qualified for the prestigious 2026 candidate tournament. 2026 நடக்க போகிற கேண்டிடேட்ஸ் டோர்னமெண்ட் அப்படிங்கிற இந்த ஒரு டோர்னமெண்ட்டுக்கு இரண்டு பேரும் தகுதியாக இருக்காங்க. எதனால்? இந்த FIDE Grand Swiss 2025 அப்படிங்கிற இந்த போட்டியை ஜெயிச்சதுனால இந்தியாவுடைய வைஷாலி, அதுக்கப்புறமா அனீஷ் கிரி, வைஷாலி அனீஷ் கிரி இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த போட்டிக்கு வந்து இதாக இருக்காங்க. ஸோ இப்போது செஸ்ஸை பொறுத்தவரை நிறைய எக்ஸாம்பிள் செஸ்ஸை பற்றி கேள்வி கேட்குறாங்க. இந்த வருஷம் 2025ஆம் ஆண்டு 2025 2025இல் ஃபிட் செஸ்ஸோடைய ஒரு ரெகுலேட்டரி பாடியான ஃபிட் நடத்தக்கூடிய 2025 ஃபிட் சாம்பியன்ஷிப். ஃபிட் சாம்பியன்ஷிப் அப்படிங்கிறது ஃபிட்டோடைய செஸ்ஸுக்கான ஒரு உலகக்கோப்பை போட்டி மாதிரி. இந்த போட்டியை போன வருஷம் 2024 குகேஷ் அவர்கள் வெற்றி பெற்றார் இல்லையா? அதனால 2025 2025 ஃபிட் செஸ் சாம்பியன்ஷிப் போட்டி எங்கே நடக்குது அப்படின்னா இந்தியாவில் தான் நடக்குது. வரக்கூடிய எக்ஸாம்ஸில் கண்டிப்பாக இதை பற்றி கேள்வி கேட்பாங்க. ஸோ ஃபிட் 2020 ஃபிட்டோடைய 2025 வேர்ல்டு சாம்பியன்ஷிப் போட்டி இந்தியாவில் நடக்குது. இதை யார் ஹோஸ்ட் பண்ணுறா அப்படின்னா, இது வந்து எந்த ஸ்டேட் ஹோஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, ஹோஸ்ட் பண்ணக்கூடிய ஸ்டேட் வந்து கோவா. ஸோ கோவா தான் என்ன பண்ணுறாங்க, 2025 ஃபிட் சாம்பியன்ஷிப் போட்டி, செஸ்ஸுக்கான ஃபிட் சாம்பியன்ஷிப் போட்டி இல்லை ஃபிட்டோடைய உலகக்கோப்பை போட்டியை கோவா தான் வந்து ஹோஸ்ட் பண்ணுறாங்க. கோவாவில் தான் இந்த எல்லா போட்டிகளுமே நடக்குது. இந்த போட்டியை யார் வின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஒரு கப்பு, ஒரு வேர்ல்டு கப் வந்து கிடைக்கும். இந்த கோப்பைக்கான பெயரும் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த 2025 ஃபிட் வேர்ல்டு செஸ் சாம்பியன்ஷிப் இருக்கு இல்லையா, இதை வின் பண்ண போகிறவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த கோப்பை இருக்குல்ல, அதோட பேர் என்ன அப்படின்னா, அந்த கோப்பையோட பேர் வந்து Viswanathan Anand cup. So Viswanath Anand cup அப்படிங்கிறது தான் 2025 ஃபிட் சாம்பியன்ஷிப் போட்டியை ஃபிட் சாம்பியன்ஷிப்பில் யார் வெற்றி பெறாங்களோ அவங்களுக்காக கொடுக்கக்கூடியது. ஏன்னா இப்போ ரீசெண்டாக செஸ்ஸை பற்றி நிறையா கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நேற்று தான் வந்து செஸ்ஸோடைய 91வது செஸ்ஸோடைய 91வது கிராண்ட் மாஸ்டரும் இப்போ ரீசெண்டாக தான் ஒரு வாரத்தில் 2 செஸ் கிராண்ட் மாஸ்டர் வந்திருக்காங்க. இந்தியாவில் இப்போ கரண்ட்டில் மொத்தம் எத்தனை செஸ் கிராண்ட் மாஸ்டர் இருக்காங்க அப்படின்னா 91. ஸோ இந்தியாவில் மொத்தம் 91 செஸ் கிராண்ட் மாஸ்டர் இருக்காங்க. இந்த 91 கிராண்ட் மாஸ்டரில் 36, ஸோ 91 கிராண்ட் மாஸ்டர், செஸ்ஸோடைய 91 கிராண்ட் மாஸ்டரில் 36 கிராண்ட் மாஸ்டர் வந்து தமிழ்நாட்டை சார்ந்தவங்க. இதனால இந்தியாவுடைய செஸ் கேபிட்டலாக தமிழ்நாடு மாறிக்கிட்டே வருது. ஓகேவா? So next Duleep trophy 2025 கிரிக்கெட்டில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான டொமஸ்டிக். கிரிக்கெட்டை பொறுத்தவரை நிறைய இன்டர்நேஷ்னல் போட்டிகளும் நடக்குது, லீக் போட்டிகளும் நடக்குது. அதே மாதிரி டொமஸ்டிக் லெவலில் நிறைய முக்கியமான ஈவெண்ட் வந்து நடக்குது. அது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான டொமஸ்டிக் கோப்பை போட்டி தான் என்ன அப்படின்னா துலீப் கோப்பை. ஸோ துலீப் கோப்பை அப்படிங்கிறது கிரிக்கெட்டுடைய ஒரு முக்கியமான டொமஸ்டிக் போட்டி. இதில் யார் வந்து வெற்றி பெற்றிருக்கா அப்படின்னா சென்ட்ரல் ஜோன். என்னது? Central zone. Central zone அப்படிங்கிற இந்த ஒரு அணி தான் 2025 துலீப் கோப்பை போட்டியை வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ 2014 இவங்க இந்த போட்டியை வெற்றி பெற்றதே கிடையாது. ஸோ இப்போது முதல் முறையாக சென்ட்ரல் ஜோன் அப்படிங்கிற இந்த ஒரு அணி துலீப் கோப்பை போட்டியை வெற்றி பெறாங்க. யார் கூட ஃபைனல் நடந்துச்சோம்னா சவுத் ஜோன் அப்படிங்கிற இந்த ஒரு டீம் கூட தான் ஃபைனல் போட்டி நடந்துச்சு. இதில் 65 ரன்கள், 65 ரன் வித்தியாசத்தில் யார் வெற்றி பெற்றிருக்கா? சென்ட்ரல் ஜோன் அணி துலீப் கோப்பையை, சென்ட்ரல் ஜோன் அணி துலீப் கோப்பை போட்டியை வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ இதில் யார் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணா அப்படின்னா ஷர்னாஸ் ஜெயின் அப்படிங்கிற இவர் தான் வந்து player of the tournament. So player of the tournament வந்து பவுலிங்லேயும் சரி பேட்டிங்லேயும் சரி யார்? ஷர்னாஸ் ஜெயின் அப்படிங்கிற இவர் சிறப்பாக செயல்பட்டிருந்தார். அதனால இவருக்கு player of the tournament வந்து கொடுத்துருக்காங்க. இந்தியாவை பொறுத்தவரை மொத்தம் 3 முக்கியமான டொமஸ்டிக் கிரிக்கெட் போட்டி நடக்கும். ஸோ அதில் ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, so first Ranji trophy. So first வந்து ரஞ்சி கோப்பை, இரண்டாவது துலீப், மூன்றாவது போட்டி என்ன அப்படின்னா, ஸோ மூன்றாவது வந்து இரானி கப். ஓகேவா? இது மூணு தான் என்ன கப்? இது மூணு தான் டொமஸ்டிக் லெவலில் முக்கியமான கிரிக்கெட் போட்டி. இதில் நான் பார்த்துட்டோம் துலீப் கோப்பை யார் வெற்றி பெற்றிருக்கா? சென்ட்ரல் ஜோன். ஓகேவா? ஸோ சென்ட்ரல் ஜோன் அப்படிங்கிற டீம் வந்து இந்த துலீப் கோப்பை வெற்றி பெற்றாங்க. ரஞ்சி கோப்பை, இரானி கோப்பை, ரஞ்சி கோப்பை போட்டியும் சரி இரானி கோப்பை போட்டியும் சரி ஒரே டீம் தான் வெற்றி பெற்றிருக்காங்க. யார் அப்படின்னா விதர்பா. விதர்பா அப்படிங்கிற இந்த ஒரு டீம் தான் ரெண்டு போட்டியுமே, ரஞ்சி கோப்பை போட்டியும் அவங்க தான் வெற்றி பெற்றிருக்காங்க. அதே மாதிரி இரானி போட்டி, ஆக்சுவலாக அந்த இரானி கோப்பை போட்டி அப்படிங்கிறது ரஞ்சி கோப்பையை எந்த டீம் வெற்றி பெறுதோ அவங்களும் ரெஸ்ட் ஆஃப் the India அப்படிங்கிற ஒரு டீமும் வந்து மோதுவாங்க. ஸோ இப்போது இந்த இரானி கோப்பை போட்டியும் சரி ரஞ்சி கோப்பை போட்டியும் சரி யார் தான் வெற்றி பெற்றிருக்கா? மகாராஷ்டிராவுடைய விதர்பா அப்படிங்கிற டீம் தான் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. அதே மாதிரி துலீப் கோப்பை போட்டியை சென்ட்ரல் ஜோன் அப்படிங்கிற டீம் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. Okay, so next world para athletic championship ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். World para athletic championship. So அந்த பேரா அத்லெட் இருக்காங்க இல்லையா, மாற்றுத்திறனாளிகள், அவங்களுக்கான ஒரு அத்லெட்டிக் சாம்பியன்ஷிப் தான் என்ன அப்படின்னா அந்த வேர்ல்டு பேரா அத்லெட்டிக் சாம்பியன்ஷிப் அப்படிங்கிற இந்த ஒரு போட்டி 2025 வேர்ல்டு பேரா அத்லெட்டிக் சாம்பியன்ஷிப் போட்டி எங்கே நடைபெறுது அப்படின்னா இது நியூ டெல்லியில், புதுடெல்லியில் தான் வேர்ல்டு பேரா அத்லெட்டிக் சாம்பியன்ஷிப் அப்படிங்கிற இந்த ஒரு போட்டி நடைபெறுது. இதில் மொத்தம் 100 நாடுகளை சார்ந்து, இதில் மொத்தம் 100 நாடுகளுக்கு மேலேருந்து நிறையா நபர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. இதை பொறுத்தவரை இந்த வேர்ல்டு பேரா அத்லெட்டிக் சாம்பியன்ஷிப் இருக்கு இல்லையா, இதுக்கு ஒரு சின்னம், இந்த போட்டிக்கான ஒரு மேஸ்கட், ஒரு நினைவு சின்னம் வந்து அறிவிச்சிருந்தாங்க. அந்த மேஸ்கட்டுக்கு பேர் என்ன அப்படின்னா வஜ்ரா. வஜ்ரா அப்படிங்கிற ஒரு யானை. ஸோ வஜ்ரா அப்படிங்கிறது ஒரு யானை. இந்த யானையை பொறுத்தவரை இதுக்கு ஒரு கால் வந்து நல்லா இருக்கும், இன்னொரு காலில் அந்த செயற்கை கால் பொருத்தப்பட்ட ஒரு யானைக்கு பேர் தான் என்னன்னா வஜ்ரா அப்படிங்கிறது. இந்த வஜ்ரா அப்படிங்கிற யானை தான் வேர்ல்டு பேரா அத்லெட்டிக் சாம்பியன்ஷிப்போடைய ஒரு மேஸ்கட்டாக இருந்திருக்கு. அதே மாதிரி இந்த இதோடைய பிராண்ட் அம்பாசிடர் தூதுவர் யார் அப்படின்னா கங்கனா ரணாவத். கங்கனா ரணாவத் இருக்காங்க இல்லையா, அவங்க தான் இதுக்கான பிராண்ட் அம்பாசிடர். இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். இது ரெண்டுல இருந்தும் கண்டிப்பாக கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதோடைய மேஸ்கட்டுக்கு பேர் என்ன, வஜ்ரா அப்படிங்கிறது ஒரு மேஸ்கட்டு. அதே மாதிரி கங்கனா ரணாவத் தான் இதோடைய பிராண்ட் அம்பாசிடராக இருந்திருக்காங்க. ஸோ அடுத்து ஐசிசி உமன் வேர்ல்டு கப்கான ஒரு சாங் நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம் இல்லையா, போன எபிசோட்லேயே பார்த்துருந்தோம். ஐசிசி உமன் வேர்ல்டு கப் போட்டி இந்தியாவில் 2025 போட்டி இந்தியாவில் நடக்குது அப்படின்னு பார்த்தோம். இதில் எல்லா போட்டிகளும் இந்தியாவில் நடக்கும். பட் பாகிஸ்தான் எந்தெந்த போட்டிகள்லாம் விளையாடுறாங்களோ அந்த பாகிஸ்தான் விளையாடக்கூடிய போட்டிகள் மட்டும் எங்கே நடக்கும், பாகிஸ்தான் விளையாடக்கூடிய போட்டிகள் மட்டும் ஸ்ரீலங்காவில் நடக்கும் அப்படிங்கிறத பார்த்துருந்தோம் இல்லையா. ஸோ இப்போது இதுக்கான ஒரு அஃபிஷியல் சாங், இந்த போட்டிக்கான ஒரு அஃபிஷியல் சாங் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த சாங்கு பேர் என்ன அப்படின்னா bring it home. Bring it home அப்படிங்கிறது தான் ஐசிசி உமன் வேர்ல்டு கப்போடைய அஃபிஷியல் சாங்கோடைய பேர். இந்த சாங்கை யார் வந்து பாடியிருக்காங்க அப்படின்னா நம்ம பாலிவுடைய அதே மாதிரி தமிழ் இண்டஸ்ட்ரியோட முக்கியமான பிளேபேக் சிங்கராக கூடிய ஸ்ரேயா கோஷல் இருக்காங்க இல்லையா. ஸோ ஸ்ரேயா கோஷல் அவர் தான் பிரிங் it home அப்படிங்கிற இந்த ஒரு சாங், வேர்ல்டு கப்புடைய உமன் வேர்ல்டு கப்புடைய தீம் சாங்கு பேர் என்ன, அஃபிஷியல் சாங் பேர் என்ன, bring it home. So bring it home அப்படிங்கிறது அஃபிஷியல் சாங்கு. இந்த சாங்கை யார் பாடியிருக்காங்க அப்படின்னா ஸ்ரேயா கோஷல். ஸோ ஸ்ரேயா கோஷல் தான் வந்து இந்த பிரிங் it back home அப்படிங்கிற இந்த ஒரு பாடலை வந்து பாடியிருக்காங்க. Okay, so next Ravichandran Ashwin வந்து Big Bash League. So Big Bash League அப்படிங்கிற இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவுடைய ஒரு முக்கியமான லீக் டோர்னமெண்ட். நம்ம இந்தியாவில் ஐபிஎல் நடக்குது இல்லையா, இதே மாதிரி ஆஸ்திரேலியாவுடைய ஒரு லீக் டோர்னமெண்ட் தான் என்ன அப்படின்னா பிக் பாஷ் லீக் அப்படிங்கிற இந்த ஒரு டோர்னமெண்ட். இதில் முதல் முதல்ல இந்தியாவிலிருந்து யார் விளையாட போகிறா அப்படின்னா ஆஸ்திரேலியா பிக் பாஸ் டோர்னமெண்ட்டில் நம்ம ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்கள் வந்து விளையாட போகிறாங்க. ஏன்னா அவர் வந்து இந்தியாவுடைய எல்லா ஃபார்மேட் ஆஃப் டோர்னமெண்ட் வந்தும் ரிட்டையர்டு, டெஸ்ட் போட்டி, ஒன் டே போட்டி, T20 போட்டி, அதே மாதிரி IPL இந்த மாதிரி எல்லா போட்டிகள்லேருந்தும் ரிட்டையர்ட் ஆகிட்டார் இல்லையா? ஸோ இப்போ அவர் என்ன பண்ண போறாரு அப்படின்னா ஆஸ்திரேலியாவுடைய பிக் பாஸ் லீக், ஆஸ்திரேலியாவுடைய பிக் பாஸ் லீக் அப்படிங்கிற இந்த ஒரு போட்டியில் விளையாட போறாரு. இதில் எந்த டீமுக்காக அவர் செலக்ட் ஆயிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிட்னி தண்டர்ஸ். என்ன team? Sydney Thunders. So Sydney Thunders அப்படிங்கிற இந்த ஒரு டீமுக்காக யார் செலக்ட் ஆயிருக்கா? ரவிச்சந்திரன் அஸ்வின். இவர் தான் முதல் முதல்ல இந்தியாவிலிருந்து போய் பிக் பாஸ் லீக் வந்து விளையாட போறாரு. ஸோ அடுத்து நியூ டெல்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேட்மிண்டன் வேர்ல்டு சாம்பியன்ஷிப் ஆகஸ்ட் 2026 badminton world championship போட்டியை யார் வந்து நடத்த போகிறா? நம்ம நியூ டெல்லி வந்து நடத்த போகிறாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 17 ஆண்டுகளுக்கு முன்னாடி, அதாவது ஹைதராபாத்தில் 2009 2009 ஹைதராபாத்தில் இந்தியா என்ன பண்ணிருந்தாங்க? 17 ஆண்டுகளுக்கு முன்னாடி 2009 ஹைதராபாத்தில் இந்த பேட்மிண்டன் வேர்ல்டு சாம்பியன்ஷிப் போட்டி வந்து நடத்தியிருந்தாங்க. ஸோ இப்போது திரும்ப ஒரு 17 ஆண்டுகளுக்கு அப்புறமா பேட்மிண்டனுடைய வேர்ல்டு சாம்பியன்ஷிப் போட்டியை 2026 ஆகஸ்ட் 2026 ஆகஸ்ட்டில் நியூ டெல்லியில் கண்டக்ட் வந்து பண்ண போகிறாங்க. So it is the first time Asian countries hosting the event since 2018. 2018க்கு அப்புறமா யூரோப்பியன் கண்ட்ரீஸ் தான் வந்து நிறையா ஹோஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ 2018க்கு அப்புறமா முதல் முதல்ல ஒரு ஏஷியன் கண்ட்ரி என்ன பண்ண போகிறாங்க? இந்த டோர்னமெண்ட்டை ஹோஸ்ட் வந்து பண்ண போகிறாங்க. ஸோ அதுக்கடுத்து ஜஸ்கர் ஃபெஸ்டிவல். ஸோ அடுத்து நம்ம ஆர்ட் அண்ட் கல்ச்சரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஜஸ்கர் ஃபெஸ்டிவல் அப்படிங்கிற இந்த ஒரு முக்கியமான ஃபெஸ்டிவல், என்ன ஃபெஸ்டிவல்? ஜஸ்கர் ஃபெஸ்டிவல் அப்படிங்கிற ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஃபெஸ்டிவல் நடந்துச்சு. இது எங்கே அப்படின்னா லடாக்ல. எங்கே? ஸோ லடாக்கில் ஜஸ்கர் ஃபெஸ்டிவல் அப்படிங்கிற இந்த ஒரு ஃபெஸ்டிவல் வந்துட்டு நடந்துச்சு. ஸோ இந்த ஃபெஸ்டிவலை பொறுத்தவரை லடாக்கில் ஜஸ்கார் வேலி, நீங்கள் ஜாகிரஃபியில் படிச்சிருப்பீங்க, ஜஸ்கர் அப்படிங்கிற ஒரு பள்ளத்தாக்கு இருக்குது. இந்த ஜஸ்கர் வேலியில் இருக்கக்கூடிய மக்கள் இருக்காங்க, லடாக்கை சார்ந்த மக்கள், அவங்க கொண்டாடக்கூடிய ஒரு மிக முக்கியமான திருவிழாவுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா இந்த ஜாஸ்கர் ஃபெஸ்டிவல் அப்படிங்கிற இந்த ஒரு ஜாஸ்கர் ஃபெஸ்டிவல். இதில் லடாக்குடைய புத்த மதம், இந்த லடாக்கில் ஜஸ்கர் வேலியில் வந்து பார்த்தீங்கன்னா புத்திஸ்ட் தான் அதிகமாக இருக்காங்க. ஸோ அவங்களுடைய கலாச்சாரம், பண்பாடு, அவங்களுடைய பழக்க வழக்கங்கள், இது எல்லாத்தையுமே வெளிப்படுத்துறதுக்காக உள்ள ஒரு ஃபெஸ்டிவல் தான் என்ன அப்படின்னா இந்த ஜாஸ்கர் வேலி ஃபெஸ்டிவல். ஸோ இப்போது 10வது 10th edition of Zanskar festival, 10th edition of Zanskar festival எங்கே நடந்திருக்கு அப்படின்னா இது வந்து லடாக்கில் நடந்திருக்கு. ஓகே, ஸோ அடுத்து ஆர்ட் அண்ட் கல்ச்சரை பொறுத்தவரை இன்னொரு ஒரு முக்கியமான ஃபெஸ்டிவல் மணிப்பூர், நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்டில் ஒரு முக்கியமான ஸ்டேட்டான மணிப்பூர் இருக்கு இல்லையா? இந்த மணிப்பூரில் ஒரு முக்கியமான GI product, புவிசார் குறியீடு வாங்கின ஒரு ப்ராடக்ட் இருக்குது. அந்த ப்ராடக்ட்டுக்கு பேர் என்ன அப்படின்னா சிராஹோங் ஹத்தாய் சில்லி. ஹத்தாய் சில்லி அப்படிங்கிறது இந்த மணிப்பூருடைய GI product வாங்கின ஒரு சில்லி. ஸோ இந்த சில்லி பேரில் ஒரு ஃபெஸ்டிவல் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. அந்த ஃபெஸ்டிவலுக்கு பேர் என்ன? ஹத்தாய் சில்லி ஃபெஸ்டிவல். என்ன ஃபெஸ்டிவல்? ஹத்தாய் சில்லி. இந்த ஹத்தாய் சில்லி அப்படிங்கிறது ரொம்ப காரமான, ரொம்ப வாசமான GI take வாங்கின ஒரு மிளகாய் வெரைட்டி தான் என்னன்னா ஹத்தாய் சில்லி. ஸோ இந்த சில்லியோடைய பேரில் மணிப்பூரில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஹத்தே சில்லி ஃபெஸ்டிவல் அப்படிங்கிற இந்த ஒரு ஃபெஸ்டிவல் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. இந்த ஃபெஸ்டிவலை பொறுத்தவரை இது தொடர்ந்து 14 நாட்கள். இந்த ஃபெஸ்டிவல் அப்படிங்கிறது தொடர்ந்து 14 நாட்கள், தொடர்ந்து 14 டேஸ் வந்து இந்த ஃபெஸ்டிவல் நடக்கும். ஸோ இது மெயினாக அக்ரிகல்ச்சர், இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அக்ரிகல்ச்சர் மற்றும் கல்ச்சர், அந்த மணிப்பூருடைய அக்ரிகல்ச்சர் மற்றும் கல்ச்சரை பரப்புறதுக்காக ஒரு ஃபெஸ்டிவல் தான் என்ன அப்படின்னா இந்த ஹத்தை சில்லி ஃபெஸ்டிவல் அப்படிங்கிறது எங்கே கொண்டாடுறாங்க? மணிப்பூர். அதே மாதிரி இந்த மணிப்பூருடைய ஒரு ஜிஐ ப்ராடக்ட் தான் என்ன அப்படின்னா இந்த ஹத்தாய் சில்லி ஃபெஸ்டிவல், ஹத்தாய் சில்லி அப்படிங்கிறது. ஸோ அதுக்கு அடுத்து சாத் ஃபெஸ்டிவல். ஸோ சாத் பூஜா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விழா. இது வந்து இந்த கொல்கட்டா இந்த பகுதிகளில், கொல்கட்டா, பீகார் இந்த பகுதிகளில் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான விழாக்கு பேர் தான் என்ன அப்படின்னா சாத் பூஜா அப்படிங்கிறது. So India started the process to nominate Chhath Puja for UNESCO intangible heritage list. யுனெஸ்கோவுடைய intangible heritage list, யுனெஸ்கோவுடைய intangible heritage list இருக்கு இல்லையா? ஸோ யுனெஸ்கோவுடைய நார்மலாக யுனெஸ்கோ வந்து ரெண்டு முக்கியமான விஷயம் வச்சுருக்காங்க. ஒன்று என்ன அப்படின்னா யுனெஸ்கோவுடைய கல்ச்சரல் ஹெரிட்டேஜ் சைட் இருக்குது. அதே மாதிரி யுனெஸ்கோவுடைய இன்டான்ஜிபிள் கல்ச்சரல் லிஸ்ட் அப்படிங்கிற ஒன்று இருக்கும். ஸோ யுனெஸ்கோவுடைய இன்டான்ஜிபிள் கல்ச்சரல் ஹெரிட்டேஜ் லிஸ்ட்டில் சாத் பூஜா, யுனெஸ்கோவோட இன்டான்ஜிபிள் கல்ச்சரல் இதில் சாட் பூஜா, ஸோ சாட் பூஜா அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஃபெஸ்டிவல் இருக்குது. இந்த ஃபெஸ்டிவல் வந்து இப்போ எங்கெங்கெல்லாம் கரண்ட்டில் ஃபாலோ பண்ணுறாங்க? மெயினாக பீகாரில், அதுக்கப்புறம் யூபி கொல்கட்டாவில் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ இந்த ஃபெஸ்டிவலை இந்தியா யுனெஸ்கோவோட இன்டான்ஜிபிள் கல்ச்சரல் ஹெரிட்டேஜ் சைடில் கொண்டு வரதுக்கான ப்ராசஸை ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதுக்காக இந்தியா வந்து UAE, Mauritius, Suriname இந்த நாடுகளுக்கிட்டலாம் ஆதரவு வந்து கேட்டிருக்காங்க. அந்த சாட் பூஜா அப்படிங்கிறது சன் காட், இது வந்து சூரிய கடவுளுக்கு, இது வந்து சூரிய கடவுள், அதே மாதிரி நம்மளுடைய சுற்றத்தார்களுக்கு இது எல்லாத்துக்குமே நன்றி சொல்லக்கூடிய ஒரு ஃபெஸ்டிவல் தான் என்ன அப்படின்னா சாட் பூஜா இல்லை சாட் ஃபெஸ்டிவல் அப்படிங்கிற இந்த ஒரு ஃபெஸ்டிவல். அதுக்கடுத்து இந்தியாவுடைய 7 நேச்சுரல் சைட்ஸ், இந்தியாவுடைய ஏழு முக்கியமான சைட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யுனெஸ்கோவுடைய டென்டேட்டிவ் லிஸ்ட்டில் இந்தியாவில் இப்போ கரண்ட்டில் 44 யுனெஸ்கோவுடைய கல்ச்சரல் ஹெரிட்டேஜ் சைட் இருக்குது. யுனெஸ்கோவுடைய பாரம்பரிய தலங்கள் மொத்தம் 44 இருக்குது. இந்த யுனெஸ்கோவுடைய பாரம்பரிய தலங்களை ஒரு விஷயத்தை நம்ம கொண்டு வரணும் அப்படின்னா அதை ஃபஸ்ட்டு இந்த உத்தேச பட்டியல் டென்டேட்டிவ் லிஸ்ட் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டில் கொண்டு வருவாங்க. அந்த டென்டேட்டிவ் லிஸ்ட் இருந்ததுலேருந்து என்ன பண்ணுவாங்க, அடுத்த கட்டமாக யுனெஸ்கோவுடைய கல்ச்சரல் ஹெரிட்டேஜ் சைட்டில் வந்து சூஸ் பண்ணுவாங்க. ஸோ இப்போது இந்தியாவுடைய ஒரு 7 முக்கியமான விஷயங்கள், இந்தியாவுடைய 7 முக்கியமான விஷயங்களை யுனெஸ்கோ டென்டேட்டிவ் லிஸ்ட்டில், யுனெஸ்கோவுடைய டென்டேட்டிவ் லிஸ்ட் வந்து சேர்த்துருக்காங்க. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டெக்கான் ட்ராப், மகாராஷ்டிரா கூடிய டெக்கான் ட்ராப்பு, அதே மாதிரி கர்நாடகாவில் இருக்கக்கூடிய Saint Mary's Island, then Varkala cliff, கேரளாவுடைய வர்க்லா கிளிஃப், இந்த மாதிரி மொத்தம் ஒரு 7 நேச்சுரல் சைட்ஸை யுனெஸ்கோவுடைய டென்டேட்டிவ் லிஸ்ட்டில் சேர்த்துருக்காங்க. ஸோ இந்த டென்டேட்டிவ் லிஸ்ட்டில் இருந்து தான் ஒரு இடத்த என்ன பண்ணுவாங்க, அடுத்த கட்டமாக யுனெஸ்கோவுடைய கல்ச்சரல் ஹெரிட்டேஜ் லிஸ்ட்டாக மாற்றுவாங்க. ஓகேங்களா? ஸோ இது ஒரு முக்கியமான விஷயம். இதை வந்து ஃபஸ்ட்டு யுனெஸ்கோட வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன அப்படின்னா இதுதான். அடுத்து விக்ரமாதித்யா வேதிக் கிளாக். இப்போ நம்ம கரண்ட்டில் யூஸ் பண்ணக்கூடிய கிளாக் அப்படிங்கிறது நார்மலாக, ஸோ நம்ம கரண்ட்டில் யூஸ் பண்ண கிளாக் அப்படிங்கிறது நார்மலாக 24 ஹவர்ஸ் பிளேஸ் பண்ண கிளாக் இருக்கு இல்லையா? ஆனால் இது இல்லாமல் ஏன்ஷியன் காலகட்டத்தில், நம்ம வேத காலகட்டத்தில் பயன்படுத்தக்கூடிய ஒரு கிளாக் வாட்சுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா வேதிக் கிளாக் அப்படிங்கிறது. இதில் பஞ்சாங்கம் அடிப்படையில் இந்த கிளாக்கில் அந்த ஹவர்ஸ் அப்படிங்கிறது பஞ்சாங்கத்துடைய அடிப்படையில் இருக்கும். இப்போது இந்தியாவுடைய ஃபஸ்ட்டு விக்ரமாதித்யா வேதிக் கிளாக், இந்தியாவுடைய ஃபஸ்ட்டு விக்ரமாதித்யா வேதிக் கிளாக் எங்கே கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா மத்திய பிரதேசத்தில் உஜ்ஜைன், மத்திய பிரதேசத்தில் உஜ்ஜைன் இருக்கு இல்லையா? ஸோ மத்திய பிரதேசத்தில் உஜ்ஜைனில் தான் ஃபஸ்ட் என்ன பண்ணுறாங்க, விக்ரமாதித்யா Vedic clock. So first Vikramaditya Vedic கிளாக்கை மத்திய பிரதேசத்தில் உஜ்ஜைனில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதை எதை பேஸ் பண்ணதாக இருக்கும் அப்படின்னா based on ancient India Kaal Ganana. So Kaal Ganana அப்படிங்கிறத பேஸ் பண்ணியிருக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 48 மினிட்ஸ். ஸோ 48 மினிட்ஸாக வந்து பிரிச்சிருப்பாங்க. 48 மினிட்ஸ் வந்து 30 முகூர்த்தம். இதில் வந்து நம்ம 24 மணி நேரம் நார்மல் கிளாக்கில் 24 ஹவர்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு பதிலாக இதில் 30 முகூர்த்தாவாக பிரிச்சிருப்பாங்க. ஸோ மொத்தம் வந்து ஒவ்வொரு முகூர்த்தம் 48 நிமிஷம். ஸோ அதுக்கு பேர் தானே வேதிக் கிளாக். இதை இப்போ உஜ்ஜைனில், ஸோ இது வந்து உஜ்ஜைனில், இது வந்து மகாபாரத காலகட்டத்தில், இது வந்து மகாபாரத காலகட்டத்தில் பயன்படுத்தப்பட்ட ஒரு முக்கியமான கிளாக் தான் என்ன இந்த விக்ரமாதித்யா வேதிக் கிளாக் அப்படிங்கிறது. ஸோ அடுத்து CPRI laboratory Nashik. So நாசிக்கில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு testing laboratory, regional testing laboratory யார் கொண்டு வந்திருக்கா? CPRI. CPRI அப்படிங்கிற இந்த ஒன்று என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நாசிக்கில் ஒரு டெஸ்டிங் லெபார்டரி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த லெபார்டரியில் இந்தியாவில் உற்பத்தி பண்ணக்கூடிய அந்த டிரான்ஸ்ஃபார்மர், எலக்ட்ரிக்கான எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கு இல்லையா, இதை எல்லாத்தையுமே செக் பண்ணக்கூடிய, டெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனம் தான் என்ன அப்படின்னா இந்த CPRI laboratory அப்படிங்கிறது. ஸோ இப்போ இந்தியாவுடைய CPRI laboratory எங்கே கொண்டு வந்திருக்காங்க? நாசிக்கில். CPRI லெபார்டரிங்க. ஸோ மகாராஷ்டிராவில் நாசிக்கில் இந்த லெபார்டரியை கொண்டு வந்திருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்து பித்ரு பக்ஷ மேளா. பித்ரு பக்ஷ மேளா அப்படிங்கிற இந்த ஒரு ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா பீகாரில் கயா, பீகாரில் கயா, பீகாரில் கயா அப்படிங்கிற இடத்துல என்ன ஈவெண்ட் நடக்குது? பித்ரு பக்ஷ மேளா. என்ன ஈவெண்ட்டு? பித்ரு பக்ஷ மேளா அப்படிங்கிற இந்த ஒரு ஈவெண்ட்டு பீகாரில் கயா, பீகாரில் கயா அப்படிங்கிற இடத்துல பித்ரு பக்ஷ மேளா அப்படிங்கிற இந்த ஒரு ஈவெண்ட் வந்து நடக்குது. ஸோ இந்த பித்ரு பக்ஷ மேளால நம்ம ரீசெண்டாக நம்மளுடைய பிரசிடென்ட் அவர்களும் இந்த ஈவெண்ட் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய மூதாதையர் யார் யாரெல்லாம் மூதாதையர் இறந்து போயிருக்காங்களோ அவங்களுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு ஈவெண்ட்டு தான் என்ன அப்படின்னா இந்த பித்ரு பக்ஷ மேளா அப்படிங்கிறது. இது வந்து பீகாரில் கயால தான் சிறப்பு வந்து கொண்டாடுறாங்க. இதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா பின் தான் தர்ப்பன். ஸோ பின் தான் தர்ப்பன் அப்படிங்கிற இந்த ரெண்டு விஷயம் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. இது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த நதியில் பாக்லோ அப்படிங்கிற இந்த ஒரு நதியில் நீராடி அவங்களுடைய மூதாதையருடைய நலனுக்காக என்ன பண்ணுறாங்க, பின் தானா தர்ப்பான் அப்படிங்கிற இந்த ரெண்டு விஷயம் வந்து பண்ணுறாங்க. ஸோ அடுத்து பூபேந்திர ஹசாரிகா, ரொம்ப ரொம்ப முக்கியமான நபர், அசாமை சார்ந்த ஒரு முக்கியமான நபர் தான் யார் அப்படின்னா பூபேந்திர ஹசாரிகா அப்படிங்கிற இவர். இவருடைய 100வது பெர்த் ஆனிவர்சரியில் நம்மளுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து பங்கேற்றுட்டு இவருக்கான ஒரு நாணயம், இவருடைய பேரில் ஒரு நாணயம், இவருடைய பேரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 100 ரூபாய் வெள்ளி நாணயம், இவருடைய உருவம் பறிக்கப்பட்ட ஒரு வெள்ளி நாணயத்தை வந்து இது பண்ணுறாங்க. ஸோ பூபேந்திர ஹசாரிகாவை பொறுத்தவரை இவர் வந்து அசாமுடைய ஒரு முக்கியமான சிங்கர், அசாமுடைய ஒரு முக்கியமான பாடகர், அசாமுடைய ஒரு முக்கியமான கவிஞர் தான் யார் அப்படின்னா பூபன் ஹசாரிகா. யார்? பூபன் ஹசாரிகா. இவர் 2019 இவருக்கு பாரத ரத்னா அவார்டு வந்து கொடுத்திருந்தாங்க. இவர் இறந்து போயிட்டார். இப்போ இவருடைய 100th birth anniversary, 100th birth ஆனிவர்சரியில் நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர் பார்ட்டிசிபேட் பண்ணி இவர் பேரில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இவருக்காக ஒரு 100 ரூபாய் வெள்ளி நாணயம், ஒரு 100 ருபீஸ் சில்வர் காயின், 100 ரூபாய் வெள்ளி நாணயத்தை ரிலீஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து 200th birth anniversary of Dadabhai Naoroji. நம்ம ஹிஸ்டரியில் படிச்சிருப்போம் இல்லையா, grand old man of India, இந்தியாவின் முதும்பெரும் மனிதர், இந்தியாவுடைய முதும்பெரும் மனிதர் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து தாதாபாய் நவ்ரோஜியை பார்த்துருப்போம். ஏன்னா இவர் வந்து நிறைய முக்கியமான விஷயங்கள் 19800லேருந்து நம்ம இந்தியன் ஹிஸ்டரியில் நடந்த எல்லா முக்கியமான ஈவெண்ட்லையும் பங்கேற்ற ஒரு நபர் யார் அப்படின்னா தாதாபாய் நவ்ரோஜி அவர்கள். நிறையா முக்கியமான அமைப்புகள் கொண்டு வந்திருக்காரு. அதே மாதிரி இந்தியன் நேஷனல் காங்கிரஸில் 3 முறை தலைவராக இருந்திருக்காங்க. நிறையா முக்கியமான விஷயங்கள் பண்ண நபர் யாருன்னா தாதாபாய் நவ்ரோஜி அவர்கள். ஸோ இப்போது இவரை நம்ம grand old man of India அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம். இவருடைய 200வது பெர்த் ஆனிவர்சரி 2025 அப்படிங்கிறது இவருடைய 200வது பெர்த் ஆனிவர்சரி. இவருடைய பட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா grand old man of India. என்னது? Grand old man of India அப்படிங்கிறது தான் தாதாபாய் நவ்ரோஜியோட பட்டம். அதே மாதிரி இவருடைய இன்னொரு பட்டம் என்ன அப்படின்னா the unofficial ambassador of India, the unofficial ambassador of India அப்படிங்கிறது இவருடைய பேர் தான். இவர் முக்கியமாக drain of wealth theory, so drain of wealth theory அப்படிங்கிற இந்த ஒரு இனிஷியேட்டிவ் தாதாபாய் எப்படி வந்து இந்தியாவிலேருந்து இந்தியாவுடைய செல்வம் பிரிட்டனுக்கு போகுது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காரு. அதே மாதிரி became the first Indian member of British Parliament 1892 first British இந்தியாவிலேருந்து ஃபஸ்ட்டு பிரிட்டிஷ் பார்லிமெண்ட் போன நபரும் இவர் தான். அதே மாதிரி 100th year of self respect movement, நம்மளுடைய பெரியார் தோற்றுவித்த சுயமரியாதை இயக்கம் இருக்கு இல்லையா, இதை 1925 1925 1925 பெரியார் என்ன பண்ணியிருப்பார்? செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூமெண்ட் அப்படிங்கிற இந்த ஒரு மூமெண்ட் ஆரம்பிச்சிருப்பாரு. இந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூமெண்ட் தொடங்கி இப்போ எத்தனை ஆண்டுகள் ஆகுது அப்படின்னா கிட்டத்தட்ட 100 ஆண்டுகள் ஆக போகுது. 2025 அப்படிங்கிறது பெரியாருடைய செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூமெண்ட் இருக்கு இல்லையா, அந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூமெண்ட்டுடைய 100th, இதோடைய 100th birth anniversary என்ன, 100th anniversary என்ன அப்படின்னா 2025. இந்த மூமெண்ட்டை பொறுத்தவரை இது 1925 1925 நம்ம பெரியார் இருக்கார் இல்லையா, இவர் தான் வந்து தொடங்கினார். இந்த இதோட முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா to create a society without caste, religion, gender discrimination. So ஜாதி மதம், ஸோ ஜாதி மதம், அதே மாதிரி ஜெண்டர் டிஸ்கிரிமினேஷன், ஆண் தான் பெருசு பெண் தான் பெருசு, இந்த மாதிரி ஜெண்டர் டிஸ்கிரிமினேஷன் இதெல்லாம் இல்லாமல் ஒரு சொசைட்டியை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக பெரியாரால் தொடங்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் என்ன அப்படின்னா இந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூமெண்ட் அப்படிங்கிற இந்த ஒரு அமைப்பு. ஓகேவா? ஸோ இதோட நமக்கு இந்த செப்டம்பர் மந்தோடைய முக்கியமான டாபிக்ஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஸோ நெக்ஸ்ட் எபிசோடில் நம்ம செப்டம்பர் மந்தோடைய முக்கியமான குவிசஸ் வந்து பார்க்கலாம். நீங்கள் எந்த ஈவன் வரக்கூடிய எந்த காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு ப்ரோ பண்ணாலும் இந்த செப்டம்பர் மந்த்லேருந்து அதிகமான கேள்விகள் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நம்ம பார்த்தது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள். ஹோப் இதெல்லாமே நோட்ஸ் நீங்கள் எடுத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த நோட்ஸை திரும்ப திரும்ப ரெஃபர் பண்ணுங்கள். ஏன்னா அதில் எக்ஸாம் ப்ராஸ்பெக்ட் என்ன தேவையோ அந்த முக்கியமான எல்லா விஷயங்களும் நம்ம வந்து பார்த்துட்டோம். ஸோ நம்ம அடுத்த எபிசோடில் வேறு டாப்பிக்கில் நம்ம வந்து மீட் பண்ணலாம். ஸோ அடுத்து நம்ம வந்து இந்த செப்டம்பர் மந்த்துடைய முக்கியமான எம்சிக்யூஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதில் மீட் பண்ணலாம். ஸோ இப்போ இதோட நம்ம செஷனை முடிச்சுக்கலாம். Thank you guys, thank you.